கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லரு 7 மணிக்கு இப்போ ரிலீஸ் ஆனோடனே ரசிகர்களோட கூட்டம், அதோட ஆடியோ லான்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. அந்த திரைப்படத்தில் இருக்க ட்ரெய்லரும் சரி, ஆடியோ லான்ச்சும் சரி, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்துக்கு எப்படி ஒரு மவுசு இருக்குமோ, அப்போ அந்த காலகட்டத்தில் எப்படி ரஜினிகாந்த் ரசிகர்கள் இருந்தாரோ அதுபோல் அந்த ஆடியோ லான்ச்சை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே நமக்கே வேற லெவலில் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சத்யராஜ் மற்றும் நாகார்ஜுன், அமீர்கான், உபேந்திரா இவங்களோட கெட்டப் ரைட்டு. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பில் பொறுத்த வரைக்குமே யோகேஷ் கனகராஜ் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். ட்ரெய்லரை பார்த்த உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் எல்லோரும் அனல் பறக்க நம்ம தலைவராடா அப்படின்னு 75 வயசுலையும் இந்த ஆட்டம் ஆடி இருக்கிற இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம வில்லன் நினச்சிட்டு இருக்கோம் சத்யராஜ் அவர்களை. சத்யராஜ் அவர்களும் சூப்பர் ஸ்டாரும் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். தேவா என்ற கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்கிறாரு. அவரை ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு, வெளியில வரப்படாதுன்னு. சத்யராஜுக்கு சில பிரச்சனைகள் வரும்போது தான் சூப்பர் ஸ்டார் அங்கேருந்து வராரு. இருவருமே நண்பன் தான். அந்த ஹார்பரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதில் சில சிலுமிசைங்கள்லாம் நடக்குது. அந்த இடத்துல தான் அமீர்கான் மற்றும் உபேந்திரா, இவங்க நாகார்ஜுனு, இவங்களாம் ஒரு கேங்ஸ்டார் மாதிரி இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரை பார்த்தோன்னே நமக்கே ஒரு அல்லு விடுறது. அந்த அளவுக்கு பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. சார்லி அவரும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. படத்தோட பெரிய மார்க்கெட்லேயே பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒத்த கூலி வேணும் அப்படிங்கிற அந்த மலையாள வாசகத்திலே அவர் பேசுகிற அந்த சீனையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவரோட அந்த தீ படத்தில் அவர் நடந்து வர அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், பாலாஜியோட நடந்து வந்து பேசுகிற அந்த கேரக்டரும். ஆனால் இப்படி ஒரு ட்ரெய்லரை கொடுக்க முடியுமா, இப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படத்தை கொடுக்க முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு வேற லெவலில் ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த திரைப்படத்தை இது பண்ணியிருக்காங்க. அனிருத் அவர்களோட இசையை சொல்லவே வேண்டாம். சூப்பர் ஸ்டார் பல திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறாங்க. சத்யராஜும் மற்றும் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள், குடும்பஸ்தம். அதில் சுருதிகாசன் கேட்குற ஒவ்வொரு கேள்வி, எங்களோட அப்பா எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இதில் வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் சொல்லுது, உனக்கு மட்டும்தான் அப்பா, எனக்கு அவன் நண்பன் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்ப்போட பேசும்போது பார்த்தீங்கன்னா தலைவரோட அந்த பழைய ஸ்டைலு தான். அந்த பழைய ஸ்டைலு, அந்த நடை, அந்த உடையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னடா இந்த மனுஷன் இப்படி நடிச்சிருக்கிறாரு, 75 வயசுலேயும் ஒரு மனுஷன் இப்படி ஓட முடியுமா? 50 வயசை தாண்டிட்டாலே ஒரு மனுஷனுக்கு பொறுத்த வரைக்கும் நடக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த திரைப்படத்தில் வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. நடனமும் சொல்லவே வேண்டாம். சுற்றி சுற்றி வருது அந்த நடனமாக இருக்கட்டும், அவர் வர அந்த இடைவேளையிலையும் சரி, அந்த கெட்டப்பில் இறங்கிய ஒருத்தனை இழுத்துட்டு வர்றது ஹார்பரில், அந்த சீனும் படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது எல்லாருக்குமே உற்சாகம் இருக்குது. அந்த ஆடியோ லான்ச் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம். எந்த அளவுக்கு ஒரு திரைப்படத்திற்கு வந்து பொதுவாக அந்த திரைப்படம் வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வராங்க. சூப்பர் ஸ்டார் அந்த இடத்துக்கு வாராரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சாதாரண ஒரு ஆடியோ லான்ச் தான், ட்ரெய்லர் வெளியிட போகிறாங்க. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு இத்தனை லட்சம் மக்கள் அங்கே வந்திருக்கிறாங்க. சத்யராஜ் அவர்கள் உன்னை யார் வெளியில வர சொன்னா அப்படின்னு அந்த கேள்வி கேட்கும்போது பார்த்தா நான் உனக்காண்டி வருவேங்கிற மாதிரி எதிர்முனையில பேசையும் ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு எதிர்ப்பு மாதிரி அந்த மிஸ்டர் பாரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் இருவருமே நண்பனாக தான் நடிச்சிருக்காரு. அமீர்கான் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் ஃபாரின்ல இருக்கிறாரு. அவர் கடத்தல் மண்ணிலே பொதுவாக கொக்கைன் வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து கதைகள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த கேங்கில் சத்யராஜ் அவர்களை கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட கதை. வில்லன் சௌவேனை பார்க்க வரைக்கும் ஒரு தரமான பேச்சு, மலையாளி அவர். பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு வில்லனாக வேற நடிகரை தான் போட மாதிரி இருந்தது. சப்போஸ் இவர் செட் ஆயிட்டாரு. ஆனால் அந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுத்திருக்குமோ அதே போலவே இவருக்கும் கொடுத்திருக்காரு. சத்யராஜ் அவரோட கெட்டப் வந்து அதே மொட்டை ஸ்டைல் தான். பொதுவாக அவருக்கு தலையில முடி கிடையாது, விக்கு இல்லாம இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இருவரோட நட்பும் இந்த திரைப்படத்தை வெளிப்படுத்தும் அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வேற லெவலில் கொடுக்கும். படத்தோட கதைகளம் என்பது ஒரு ட்விஸ்ட் போல தான் பயங்கரமா இருக்கு. ஆனால் நண்பர்கள் தான் எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து சத்யராஜ் இந்த திரைப்படத்தில் வில்லனா தான் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தலைவரோட அந்த நடை, அந்த ஸ்டைலு, ட்ரெய்லரை பார்த்தோட ஒவ்வொருவருக்கும் புல் அரிக்குது. அந்த அளவுக்கு வைரலாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்தோடனே அந்த அளவுக்கு வியூஸும் போயிருக்குது. பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் தான் அந்த திரைப்படத்தை வெளியிடுறாங்க. வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே ஒரு வரவேற்பு கிடைக்காது. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இன்னும் 50 ஆண்டுகள் தலைமுறை தாண்டியும் இவருக்கு இந்த வரவேற்பு இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்கு வருது. ட்ரெய்லரில் ஒவ்வொரு வசனமும் தலைவர் பேசின அந்த சீராக இருக்கட்டும், அந்த நடனமும், அவர் இந்த தேவாவை பற்றி இன்னும் தெரியாம தானே இருக்கு, இந்த தேவா யாருன்னு நிமிதமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சுருதிகாசனை கூட்டுட்டு தான் நம்ம சத்யராஜ் அவரை கண்டுபிடிக்க போறாங்க. அவரை பொறுத்த வரைக்குமே நீ எதுக்கு வெளியில வந்த அப்படிங்கிறாங்க. இடையில சின்ன பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள நடக்கிற சின்ன பிரச்சனைகள், அதுல கேங்ஸ்டரா இவங்க வராங்க. உபேந்திரன் மற்றும் இவங்க எல்லாமே ஒரே இடத்துல ஹார்பர்ல ஒர்க் பண்றவங்க தான் எல்லாருமே. உபேந்திரர் மற்றும் நம்ம சத்யராஜ் சூப்பர் ஸ்டார் இவங்க எல்லாமே இவங்களோட நண்பனா இருந்து சிறு வயதுல இருந்தே நல்ல குழந்தை பருவத்துல நல்ல ஒரு இதா இருந்தவங்க. ஒரு சில காரணங்களால் ட்ரெக்கிங் அந்த மாதிரி நிறைய கடத்தல் இந்த இதில் சம்மந்தப்பட்டவுடனே அவர் அங்கேருந்து போயிடுறாரு. அதில் நடக்கும் பிரச்சனைகளை மையமாக வச்சு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஆர்கே செல்வமணி அப்போ எப்படி எடுத்தால் அந்த மாதிரி ஒரு பிரமாண்டமான ஒரு இதை கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக விக்ரம் படத்திற்கு எந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்ததோ அதை விட பெட்டராக சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா கமலுக்கு எந்த அளவுக்கு ஒரு அளவு தீனி போட்டு அந்த படத்தை எடுத்திருக்கிறாரோ அதே போலவே இந்த திரைப்படத்தில் பொதுவாக இது ஒரு பேன் இண்டியா மூவி தான். பொதுவாக தமிழகத்தில் இருக்க சூப்பர் ஸ்டார் மட்டும் நடிச்சிருந்தா அது ஒரு எதிர்பார்ப்புகள் மற்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கேரளா மற்றும் தமிழகம், கர்நாடகா எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஹிந்தியில அமீர்கான் அவர்களை சொல்லவே வேண்டாம், பழைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வில்லனாக நடிப்பது என்பது எல்லா நடிகருக்கும் ஒத்து போகாது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கே இந்த வரவேற்புனா படம் திரையேற்றுக்கு வந்து முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்க்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அது லீவு டயத்தில் வருது.
அந்த ஃபைட் சீனை பாருங்கள், அந்த தலைவரோட அந்த கட்ஸு, அந்த ஸ்டைலு எல்லாமே அந்த பழைய படையப்பா படத்தில் வர சீனாக இருக்கட்டும், பழைய படத்தில் தீ படத்தில் வர ஃபைட் சீனாக இருக்கட்டும், எல்லாமே கம்பேர் பண்ணும்போது தலைவரோட வந்து அதே ஸ்டைலு, அதே உடை, இன்னமும் பார்த்தீங்கன்னா அதே எனர்ஜியோட தான் இவரோட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ, ஒருத்தர் 74 வயசுல இருந்தவர் இன்னைக்கு சிறுபிள்ளையிலிருந்தே இவரோட ரசிகராக இருந்து இந்த அளவுக்கு இவருக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியாக இருக்கும் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவரோட படத்திற்கு எதிர்பார்ப்பு இருக்குது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் மட்டுமல்ல, வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் 10,000 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படத்தோட வசூலையும் பொறுத்த வரைக்கும் கோடி லெவலில் கொடுக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆடியோ லஞ்சுனா சாதாரண ஒரு ஆடியோ லஞ்ச் நடத்துகிற மாதிரி இல்லை. அவர் அந்த இடத்துல போனால் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டில் உள்ள எல்லாமே புக்கிங் பண்ணி உள்ள நிறைய பேர் போயிருக்காங்க. அதையும் மீறி வெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் மகள் வேலை இருக்கிறாங்க இந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்காண்டி. சூப்பர் ஸ்டார் கை அசைத்து எனக்கு ஆண்டவன் துணை இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த வாசகத்தோட போகிற மாதிரி இந்த படத்தோட ஸ்டைலே வேற லெவலில் இருக்கும். ஏன்னா பேன் இந்தியா திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் வரும்போது எந்த திரைப்படமும் வெளியிடலை, சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள். இதோட பட்ஜெட்டே அதிக லெவலில் இந்த திரைப்படத்தோட வசூலை தான் மிக பிரமாண்டமாக இருக்கும். ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு பிறகும் இவருக்கு இந்த சினிமா மார்க்கெட்டில் இன்னமும் போட்டி போட்டு நிற்கிற ஒரே ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். சோபினை பொறுத்த வரைக்குமே அவருக்கும் டான்ஸு, ஃபைட்டு, அவர் தான் அந்த திரைப்படத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா கலக்கியிருப்பார், வில்லத்தனத்தை சுட்டி காட்டியிருப்பார். அந்த அளவுக்கு நாகார்ஜுன, உபேந்திரர் மற்றும் அமீர்கான், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ட்ரெய்லரை பார்த்தோன்னே படம் எப்பயா நாளைக்கே ரிலீஸ் பண்ணலாமோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் காட்டியிருக்காங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் அவர்களோட நடிப்பும் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. ட்ரெய்லரு வேற லெவலில் ஒரு படமே ஹிட்டு தாயா. ட்ரெய்லரை பார்த்துட்டோம், அந்த அளவுக்கு தீயா தீட்டி இருக்கிறாரு நமது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தோட வசூல் அந்த லெவலில் கொடுப்பாங்க. ட்ரெய்லரு பிரமாதம், படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுக்க போகுது.